aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ALP Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஜோதிட ரீதியாகவும் ஜாதகம் ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இல்லை பொருத்தம் பார்க்கணும், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சாரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில் நேரில் சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது. இல்லை கோயம்புத்தூரில் போய் சாருடைய ஆஃபீஸில் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லையும் சந்திக்கலாம். இன்னைக்கு ஒரு சிறப்பான பெண்களுக்கான டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இந்த விளக்கேற்றுவது. விளக்கேற்றுறதுல நம்ம எத்தனை பதிவுகள் போட்டாலும் ஏதாவது ஒரு சந்தேகம் வந்து மக்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயமும் கூட. ஏன்னா நம்ம தினம் தினம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம், தீபத்தினால தான் நம்ம இறைவனை வந்து சந்திக்கிறோம், நம்ம இறைவன் கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அது தீப ஒளிச்சுடர் மூலமாக தான் இல்லையா? இந்த விளக்கேற்றுவதில் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்னு மக்களுக்காக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகஜ பஜதாம் கல்பவ்ருக்ஷாக நமதாம் காமதேனுபே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். விளக்கேற்றுறப்ப நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம விளக்கேற்றினோம் ஆச்சு, விளக்கேற்ற சொன்னாங்க ஏற்றிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மங்கள விஷயம் ஆரம்பிக்கட்டும் முதல்ல என்ன விளக்கேற்றுவது. என்ன தொடங்குறதா இருந்தாலும் அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் மெழுகுவர்த்தியிலையாவது செருப்பை போட்டுட்டாவது நம்ம விளக்கேற்றிடுறோம் இல்லையா? விளக்கேற்றும் போது நீங்கள் அரசு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், உங்கள் வீட்டு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், உங்கள் ஆஃபீஸ் ஓப்பனிங்காக இருக்கட்டும், பெரிய மால் கட்டி ஓப்பன் பண்ணுறீங்க, பெரிய நடிகைகளை கூப்பிடு, என்ன வேணால் பண்ணுங்கய்யா, விளக்கேற்றணும்னு வரப்போ தயவு செய்து செருப்பை கழட்டிட்டு ஏற்றுன்னு சொல்லுங்கள். நிறைய பார்க்குறோம். நம்மளே நம்ம கலாச்சாரத்தையும் நம்மளுடைய விஷயங்களையும் மதிக்காட்டி அப்புறம் யார் மதிப்பாங்க இல்லையா? ஸோ அங்கே அதை பார்க்கக்கூடியவர்கள் இனிமேலாவது அந்த தவறுகள் நிகழாமல் பார்த்துக்குங்க. விளக்கேற்றுனீங்கன்னா செருப்பை கழட்டிட்டு ஏற்றுங்களேன், அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குறோம். ஒளி உங்கள் வாழ்க்கையை நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம விளக்கேற்றுறப்ப என்னுடைய அந்தகார விநாசகம், என்னுள் இருக்கக்கூடிய இருட்டுகளை தவிர்ப்பது அப்படின்னு சொல்லப்படும். இப்போ அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையுடன் விளக்கேற்றுவது. நீங்கள் என்ன நிகழ்ச்சி வேணால் பண்ணுங்கள், அதற்குண்டான மரியாதையை கொடுங்க. முதலில் விளக்கேற்றி ஆரம்பம் பண்ணுறது தானே எல்லா இடத்துலையும் நம்ம கலாச்சாரம், நமது நடைமுறை, எல்லா மதங்களுக்கும் பொதுவானது. விளக்கேற்றுறதுன்னு ஏதோ இந்து மதத்தை சார்ந்தது மாத்திரமல்ல, எல்லா மதங்களிலையும் ஒளி வழிபாடுங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வச்சிட்ருக்காங்க. நம்ம விளக்கேற்றுறோம், ஒரு பக்கம் மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க, ஒரு பக்கம் விளக்கை ஏற்றி அதன் மூலியமான விஷயங்கள். நம்ம வள்ளலார் வெறும் விளக்கையே இறைவனாக, ஜோதியவே இறைவனாக கண்டவர். அப்போ விளக்கு ஜோதிங்கிறது இறைக்கு சமானமாக இருக்கக்கூடிய விஷயம். நம்ம ஒரு வீட்டில் துக்க நிகழ்வு நடந்தால் கூட விளக்கேற்றுறோம்.
விளக்கேற்றி 10 நாட்கள் அந்த விளக்கு ஒளியில் தான் அந்த ஆன்மா வந்து நிற்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த விளக்கேற்றி வைக்கிறீங்களே, அதுலேருந்து ஒரு அடிக்கு மேலேக்கு அந்த உயிர்நிலை நிற்குமாமா. 10 நாட்களும் இருந்து யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் எவன் நம்மளை பற்றி நல்லது பேசுகிறான்னு பார்க்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதர புராணங்களில் நிறைய விஷயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ விளக்குங்கிறது ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒளியாக இருக்கக்கூடியது விளக்கு. அப்போ ஒத்த விளக்கு ஏற்றுறதா, 2 விளக்கு ஏற்றுறதா, எத்தனை விளக்கு ஏற்றணும், எத்தனை திரி போடணும், என்ன எண்ணெயில் போட்டு விளக்கு ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றக்கூடாது, எந்த திசையை நோக்கி ஏற்றணும், இப்படியெல்லாம் கேள்வி. அதிக எண்ணிக்கையில் விளக்கேற்றுவது விசேஷமா, 2 விளக்கேற்றினா போருமா? ஆனால் ஒரு சிலருக்கு செலவு, ஏன்னா இன்றைக்கி நல்லெண்ணெய் விற்கிற விலைக்கு நீங்கள் ஒரு 10 விளக்கு டெய்லி ஏற்றுங்கன்னா என்ன ஆறுது அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? அப்போ இத்தனையெல்லாம் நமக்கு இருக்குது. அப்போது எண்ணிக்கை அதிகமாக விளக்கேற்றுவதுங்கிறது விசேஷம். எத்தனை விளக்கு என்பதை விட எத்தனை முகம் அப்படிங்கிறது முக்கியம். எந்த திசையில் ஏற்ற வேண்டும்ங்கிறது அடுத்தது. எந்த திசையில் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ எந்த எண்ணெயில் ஏற்றலாம், கிடச்ச எண்ணெயிலெல்லாம் ஏற்றிடலாமா அப்படிங்கிறது இருக்குது. அப்போ என்ன திரி போடுவது, அதனால் என்ன பலன், இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். எத்தனை முகம்னா ஒரு முகம், ஒரு முகம் சாந்தமான மனநிலை. ஒத்த விளக்கு இருக்குன்னா ஒரே ஒரு முகம் விளக்கு ஏற்றினீங்கன்னா சாந்தமான மனசு நிலையை கொடுக்குது. பட் ஒத்த திரி போடக்கூடாது, எந்த விளக்கில் போட்டாலும் 2 திரியாக திரித்து போட்டு தான் ஏற்றணும் அப்படிங்கிறது ஒரு. ஒத்த திரியை மாத்திரம் திரித்து போடக்கூடாது, 2 திரியை நல்லா திரித்து ஒரு முகம் ஏற்றினாலும் 2 திரி இருக்கணும். 2 முகம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2 தீபம் நல்லது இல்லையா? ஒத்த ஒத்த விளக்காக ஏற்றினாலும் 2 விளக்கு ஏற்றுவது குடும்பத்தில் மகிழ்ச்சி, வீட்டில் மகிழ்ச்சியை தரும். 3 முகம் ஏற்றினோன்னா 3 முகம் அப்படிங்கிறது செயல்களில் தடைகளை நீங்கும். சரியா? செயல்களில் தடையை நீக்கக்கூடியதாக 3 முக தீபம் தரும். 4 முகம் சொத்து சுகம் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 5 முகம் குறைவில்லாத நல்வாழ்வு, குறைவில்லாத நல்வாழ்வை தரும். வாரத்துக்கு ஒரு நாளாவது நெய் தீபம் ஏற்றணும். வாரத்தில் ஒரு நாளாவது நெய்யில் விளக்கேற்றுறது நன்மை தரும். வீட்டில் பெண்கள் ஏற்றுவது தான் சிறப்புன்னு சொல்கிறோம்.
என் வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு ஒரு மருமகன் வரமாட்டானான்னு கேட்கல, என் வீட்டில் விளக்கேற்ற ஒரு மகாலட்சுமி வருவாளான்னு தான் சொல்லியிருக்கோம் இல்லையா? வீட்டில் விளக்கேற்றி வைக்க ஒருத்தி வேணும்னு தான் கேட்டிருக்கோம். வீட்டில் விளக்கேற்றி வைக்க ஒருத்தன் வேணும்னு யாரும் கேட்கல. இன்றைக்கி மாறிடுச்சு இல்லையா? இன்றைக்கி வீட்டில் விளக்கேற்றுற வேலையும் ஆண்கள் வேலையாக மாறிடுச்சு. நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய அந்த சொல் ஆடைகள், நம் சொல் வழக்கங்களெல்லாம் எப்படி இருந்திருக்குன்னு. அப்போ வீட்டில் விளக்கேற்றுற ஒருத்தி வரணும் அப்படின்னா, அப்போ தன்னை சுவிட்சு போட்டால் எரியுது, எதுக்கு ஒருத்தி வரணும்னு கேள்வி கேட்போம். நம்ம எல்லாமே விதண்டாவாதம் தான், வாதத்துக்கே ஒத்து சுவிட்சு போட்டால் எரியுது, இதுக்கு எதுக்கு ஆள் அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்போ வீட்டில் பெண்கள் ஏற்றுவது சிறப்புன்னு சொல்லுவோம். விளக்கேற்றுவதற்கு முன் அந்த விளக்குக்கு குங்குமம் சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு ஏற்றுவது தான் நல்லது. அதே மாதிரி விளக்கை உஃப்னு ஊதிட்டு அணைச்சிடுறது, கையால் இப்போ நம்மலாம் அந்த ஊதுபத்தி ஏற்றிட்டு இப்படி இப்படிம்போம் பாருங்க, அந்த மாதிரி விளக்கை இப்படி இப்படின்னு எல்லாம் கையில் மலையேற்றக்கூடாது. அதே மாதிரி புகை வர மாதிரி விளக்கேற்றக்கூடாது. ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சிங்கன்னா அப்படி போ நெறிஞ்சு கூடு கட்டிடும். புகை வரும்படி கூடு கட்டுற மாதிரி விளக்கேற்றக்கூடாது. முக்கியமாக கடலை எண்ணெயில் விளக்கேற்றுவதே கூடாது. அதை மறந்து போய் ஏற்றிட்டாலும் கூட அது என்ன பண்ணுது, கடலெண்ணெய்னா வீடை தொடச்சிட்டு போயிடுமாமா. வீடை சுத்தி பண்ண கொடுத்துருமோ. அப்போ விளக்கை நம்ம வந்து மாப் போடுற வேலை மிச்சம்னு நினைக்காதீங்க. வீடை துடைக்கும்னா இருக்கிற செல்வங்களை எல்லாம் நம்மளை வந்து நல்லா இருந்தது போயிடும்னு சொல்லணும். கடல் எண்ணெயில் விளக்கேற்றி வச்சா வீட்டு துடைக்கிற வேலை மிச்சம்னு நினைக்கக்கூடாது. வீடை துடைத்து விட்டு போயிடும்னு நம்ம வந்து அப்படி அர்த்தம் பண்ணிக்கக்கூடாது. வீட்டை தொடச்சிடும் அப்படின்னு சொல்கிறதுன்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும்னு அர்த்தம். அப்போது கடல் எண்ணெயில் மாத்திரம் விளக்கேற்றக்கூடாது. தெற்கு முகம் நோக்கி விளக்கு, ஒரு விளக்காக ஏற்றுனீங்கன்னா தெற்கு நோக்கி ஏற்றக்கூடாது. இப்போ அஞ்சு முக தீபம் ஏற்றுறீங்கன்னா எல்லா திக்குலேயும் அது கனெக்ட் ஆகுது. நீங்கள் ஒரே ஒரு விளக்கு தெற்க பார்த்து வைக்கக்கூடாது. தெற்க பார்த்து வைக்கக்கூடிய நாட்கள் சிலது இருக்குது. ஒன்று வந்து தீபாவளிக்கு முன்னாடி நாள் தெற்க பார்த்து விளக்கேற்றலாம். மகாலயம் வரக்கூடிய பரணி அன்னைக்கு தெற்க பார்த்து நம்ம விளக்கேற்றலாம். தீபத்தை தனியாக தரையில் வச்சுடக்கூடாது. தீபத்தை தரையில் வைக்கக்கூடாது. விளக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னியுமே நமக்கு நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அடுத்த பதிவில் நம்ம மீண்டும் இந்த தொடர்ச்சியாக இந்த விளக்கேற்றுவதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவங்களை பார்ப்போம். நன்றி.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். என்னென்ன எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும், கடலை எண்ணெய் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னது வெகு சிறப்பான பதிவாக இருந்தது. அதே மாதிரி தரையில் நம்ம அப்படியே பிளெயினாக விளக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும் சிறப்பு. பெண்களுக்கு இது ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த பதிவிலையும் அதை பற்றி விரிவான விளக்கங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.